ஹலோ
ஹலோ
சார், சொல்லுங்க
சார். இப்போ அந்த பேக்கேஜு ஸ்டார்டிங் 7500 சொன்னீங்களே சார், அதில் என்னென்ன டிவைஸ் சார் வரும்?
சார். அதில் வந்து ஒரு Mantra device L1
L1
Mantra device biometric.
அது நார்மலாக இப்போ பிரிண்டோடு வர்றதா சார்?
இல்லை இல்லை, மந்த்ரால எப்பவுமே பிரிண்ட் வர மாதிரி இருக்காது, நார்மல் தான், ஒயரில் வரும், ஃபிங்கர் வைக்கிறது.
L1 device இப்போ ஒர்க் ஆகலைன்னு சொன்னாங்களே சார். L1 device இருக்குது என்கிட்ட ஒன்று இருக்குது சார், மந்த்ரா டிவைஸ் இருக்குது சார்.
இருந்தால் அதே போதுமே, எதுக்கு வாங்குறீங்க, தேவை இல்லையா? L1னா 110. அந்த மிஷினில் பின்பக்கம் என்ன எழுதிருக்குதுன்னு பாருங்க
இந்த ஒரு நிமிஷம் சார், நான் பார்த்துட்டு சொல்கிறேன் சார். அப்படிலாம் இல்லைங்க சார். சார் அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு எல்லாத்துக்குமே அந்த ஒரே ஐடி தானே சார்? ஹலோ
சார். சொல்லுங்க.
சார், இப்போ அக்கௌண்ட்டு புதுசாக ஓப்பன் பண்ணி கொடுக்குற பேங்க் அக்கௌண்ட்டு புதுசாக ஓப்பன் பண்ணி கொடுக்குற எல்லாமே ஒரே ஐடியிலே வந்துருமா சார்?
ஐடியில் எல்லா ப்ராசஸும் வந்துடும் சார். மொத்தம் 26 சர்வீஸ் இருக்கும்.
சரிங்க சார். அந்த கமிஷன் ஸ்லாப்லாம் எதுவும் பார்க்க முடியுமா சார்?
கமிஷன்ஸும் ஒன்றுமே இல்லை சார். 1000 ரூபா டிரான்சாக்ஷன் பண்ணீங்கன்னா 2 ரூபாயிலிருந்து 4 ரூபா வரைக்கும் கிடைக்கும். அவ்வளோதான் பேசிக்.
ஓ,
இதுதான் பேசிக்கு. ஏறக்குறைய ஒரு 10 பைசா 20 பைசா கொஞ்சம் ஏறக்குறைய கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான்.
மாடல் MFS 100ன்னு இருக்குது சார்.
அது ஆகாது சார். அதுதான் 110ஆன்னு கேட்டேன். இந்த மாடல் வந்து 2014 வந்து
ம் ம்
2014லேருந்து இப்போ இன்னைக்கு 2025 எண்டு வரைக்குமே ஏறக்குறைய ஜூன் மாதம் வரைக்கும் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து செக்யூரிட்டி பர்பஸ்க்காக இதுலேயே 110ன்னு ஒரு மாடல் வந்துருச்சு.
அப்படிங்களா? இப்போ இந்த டிவைஸ் எதுக்கும் யூஸ் ஆகாதா சார்?
அது இனிமேல் எதுக்கும் யூஸ் ஆகாது சார்.
அப்படிங்களா?
அதுதான் நான் இது இந்த மாடலுக்கெல்லாம் L0, இப்போ வந்திருக்கிறது L1.
ஆ sir, இப்போ இதில் வந்து பிரிண்ட் வர்ற மாதிரி டிவைஸ்லாம் அது என்ன ரேட்டு சார் வரும்?
பிரிண்ட் வர மாதிரி வேணும்னா உங்களுக்கு 15,000 ரூபாய்க்கு போகணும் சார். 15,000 ரூபா பால்கான் டிவைஸ். கீழே ரேகை வச்சதும் பில் மேலே பில் வரும், ப்ளூடூத்தில் கனெக்ட் ஆகிக்கும்.
ஆ
இது வரைக்கும் ரிப்பேரே வந்ததில்லை. 2017லேருந்து நாங்களே கொடுக்குறோம், ஒன்றும் ரிப்பேர் வரல மிஷினில். பஸ்ஸில் கண்டக்டர் வச்சிருப்பார் பாருங்க, தோளில் மாட்டிட்டு போவார், அதே சேமில் இருக்கும், சேமில் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அதே சைஸா சார்?
அது கொஞ்சம் பெருசு வரும், அதோட
ம் ம்
நீட்டாக.
15,000 மிஷினோட தான்
அவங்க என்ன சார்?
ஏடிஎம்மோட சேர்த்தாவா சார்? மினி ஏடிஎம்மோட சேர்த்தா?
இல்லை இல்லை, அது வராது. அது 25,000 நீங்கள் கேட்குறது.
ம் ம்.
சார் 25,000த்தில் ஒரு மிஷின் இருக்குது சார். அது வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மேலே பில்லு வரும்,
ம்.
கீழே ரேகை வைக்கலாம், சைடில் ஏடிஎம் கார்டு போட்டுக்கலாம்,
ம். ம்.
மேலே டிஸ்பிளே இருக்கும்,
ம் ம்.
எல்லா ஆப்ரேஷனுமே அதிலே பண்ணிக்கலாம்.
சரிங்க சார்.
அது 25,000. ஆனால் அதில் ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, ஒருவேளை அந்த மிஷினில் ஏதாவது இப்போ ஒரு பிரிண்ட் வரல, அல்லது ரேகை ஒர்க் ஆகலை, அல்லது ஏடிஎம் மிஷின் ஒர்க் ஆகலை, அல்லது டேப் ஒர்க் ஆகலை, இதில் ஏதாவது ஒன்று ஒர்க் ஆகலைனாலும் மொத்த மிஷினையும் நம்ம கம்பெனிக்கு ரிப்பேருக்கு அனுப்பணும்.
ம். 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 ம் ம் ம்.
எனக்கு தனித்தனியாக கழட்டி அனுப்ப முடியாது. அப்போ என்ன ஆகும்னா நம்ம மொத்த வேலை நின்று போயிடும்.
இப்போ இது சர்வீஸ்லாம் எப்படி சார்? ஃப்ரீயாக மெயின்டெனன்ஸ்லாம்
சர்வீஸ் சார் 1 இயர் வாரண்டி வரும்.
எதுவும் ஒர்க் ஆகலாம்?
இப்போ மந்திரா டிவைஸே வாங்குறீங்கன்னா 1 இயர் வாரண்டி.
ம் ம்.
1 இயருக்குள்ளே உங்களுக்கு ஏதாவதுன்னா அவங்க ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. அதெல்லாம் எல்லா கம்பெனிகளுக்குமே அந்த இது இருக்குது.
ம். அப்போ நம்ம ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுற மாதிரி சொன்னீங்களே சார், அது என்ன சார் ரேட்டு சொன்னீங்க?
அதான் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுறதுல ரெண்டு இருக்குது. ஒன்லி ரேகை மட்டும் வச்சுக்கிறதுனா 8,000த்தில் ஒன்று இருக்குது, 8,500ல் ஒன்று இருக்குது.
ம் ம்.
லைஃப் டைமாக ஆர்டி சர்வீஸ் பணமே கட்ட தேவையில்லைன்னா 8,500 வரும்.
சரிங்க சார்.
உங்களுக்கு வருஷம் வருஷம் அது இயர்லி சார்ஜஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாடல் நம்ம கொடுத்ததில்லை, யாரும் கேட்கல.
ம் ம்.
அப்படின்னா அது வந்து 7,500 to 8க்குள்ளே வரும்.
சரிங்க சார்.
இது வந்து ப்ளூடூத் ரேகை மட்டும் வைக்க முடியும்
சரிங்க சார். அடுத்து ரேகை வைக்கிற மாதிரி அந்த மிஷினும் தனியாக ஏடிஎம்க்கு எவ்வளோ சார்?
சார். ஏடிஎம்லேயும் அதே மாதிரி தான் உங்களுக்கு 2,100 ரூபாயில இருக்குது.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைலில் மட்டும்தான் யூஸ் ஆகும்.
ம்.
சார்ஜர் வந்து இப்போ இன்னைக்கு போடுறீங்கன்னா ஒரு அரை நாள் தான் நிற்கும்.
ம் ம்.
கொஞ்சம் பழுதாகும் தன்மை வந்து கொஞ்சம் பக்கமாக இருக்கும்.
Okay sir.
அதுவே 2,500க்கு மேலே 2,500 550 அந்த லெவலில் வாங்கும்போது மொபைல் அண்ட் சிஸ்டம் ரெண்டுலையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். Okay sir.
பழுதாகிற தன்மை ரொம்ப ரொம்ப குறைவு. இது வரைக்குமே நான் 3-4 வருஷமாக கொடுக்குறோம், அந்த மாடல் தான் கொடுக்குறோம். ஏன்னா ஆரம்பத்தில் இப்போ இந்த மாதிரி லோ காஸ்ட் மாடல் அப்போ இருந்த மாடல் அதான். அதெல்லாம் கொடுத்து கொடுத்து நிறைய பேருக்கு பாவம் பழுதாகும் போது அது நமக்கு எங்களுக்கும் வேலை. நாங்கள் வாங்கி அனுப்பி திரும்ப அது வர வரைக்கும் அவங்க கஸ்டமர் சர்வீஸ் பண்ணாமல் இருந்துட்டு, அதனால் நமக்கு நல்ல பிராண்டு ஏதோ அந்த பிராண்டை தான் நம்ம ரெகுலராக கொடுக்குறது.
ம். ம் ம்.
அந்த வகையில் அந்த ஏடிஎம் மிஷின் வந்து நாங்கள் 3 வருஷமாக கொடுத்ததில் எதுவும் கம்ப்ளைண்ட்டே வரல.
இப்போ இந்த டிவைஸ்லாம் வந்து இது ஃபினோவுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணலாமா, எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் தானே சார்? அப்படி தானே சார்?
இப்போ மந்திரா டிவைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ரேகை வைக்கிற மிஷின் காமன் தான், எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம்.
Okay sir.
ரேகை வைக்கிறது நீங்கள் இது இல்லாமல் வேறு எது வாங்கினாலும் பயன்படுத்திக்கலாம்.
ATM sir?
ATM வந்து நீங்கள் ஃபினோவுக்கு தான் பயன்படுத்த முடியும். ஃபினோவுக்கு மட்டும் இல்லை, வேறு கம்பெனி எந்த கம்பெனி எடுத்தாலும் அந்தந்த கம்பெனியில் வாங்கினீங்கன்னா அந்தந்த கம்பெனியில் தான் பயன்படுத்த முடியும்.
Okay. Okay sir.
நம்மகிட்ட 1,500 ரூபாயிலிருந்து கூட ஏடிஎம் மிஷின் இருக்குது.
பட் அதுக்குரிய குவாலிட்டி அதுக்குரிய கம்பெனி தான் வரும்.
Okay sir. Okay.
இதே மந்த்ரா வந்து இப்போ இன்னைக்கு நான் சொல்கிறேன் இல்லைங்களா, மந்த்ரா டிவைஸ் L1 latest மாடலே பார்த்தீங்கன்னா மினிமம் 3500 ரூபா வருங்க, ஒரு 2 வருஷம் ஆர்டி சர்வீஸோட வாரண்டியோட.
ம்
அதே மந்த்ரா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1500 ரூபாய்க்குமே கிடைக்குது.
ம்
ஆனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த மந்த்ரா நீங்கள் எந்த கம்பெனியில் வாங்குறீங்களோ அந்த கம்பெனியோட லாக் பண்ணிவிடுவாங்க.
ம் ம்
எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஐடி வாங்குறீங்கன்னா அந்த ஐடியிலேயே அந்த மந்த்ரா லாக் ஆகிடும். இதை விட்டு வேற எதுலையுமே பயன்படுத்த முடியாது அந்த மந்த்ரா டிவைஸை.
ம் ம்
1500 ரூபாய்க்கு தர தயாராக இருக்காங்க கம்பெனிக்காரங்க. ஆனால் அவங்க கம்பெனியில் மட்டும்தான் பயன்படுத்தணும்னு லாக் பண்ணி கொடுப்பாங்க.
ம் ம் ம்
நம்ம கொடுக்கறது வந்து மல்டியாக கொடுக்குறோம். நீங்கள் இப்போ நம்ம கம்பெனியில் யூஸ் பண்ணலாம், மற்றதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு இ-சேவை மையம் தொடங்குறீங்க, அதில் ரேகை வைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம்.
ம் ம்.
இப்படி
இல்லை, அதுக்காக மல்டி அந்த மாதிரி மல்டி இ-சேவை வைக்கிற மாதிரி அதிகம் யூஸ் பண்ணுற மாதிரி தான் சார் கேட்குறேன். அதுக்காக தான் கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை.
அது மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். அதனால தான் இப்போ ரேட்டு டிஃப்ரென்ஸ் வந்து நிறைய பேர், சில பேர்லாம் ரேட்டு கம்மியாக கிடைக்குது அப்படின்னு என்கிட்ட கூப்பிட்டு கேட்டாங்க.
ம் ம்
வேணும்னா வாங்கிக்கிங்கன்னு நானே சொல்லியிருந்தேன். அது வந்து லாக்குடு டிவைஸு, எந்த ஐடியில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஐடியோட லாக்குடில் தான் வருது
ம் ம் ம்
அப்படின்னு சொல்லிடுவோம். அந்த மாதிரி ஒருத்தர் வாங்கி லாக்கும் ஆயிடுச்சு. அதனால அவர் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டார். ஏன்னா இப்போ மற்ற பர்பஸ்க்கே பயன்படாதப்ப அது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்கு சார் அப்படின்னாரு.
ம். இல்லை சார், இப்போ நான் சொன்ன டிவைஸு யூஸ் இல்லாமல் போன மாதிரி இப்போ அடுத்து இது வாங்குறது யூஸ் இல்லாமல் போயிடுமான்னு அந்த மாதிரி கேட்குறேன்.
நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. அதாவது 2014ஆம் ஆண்டு தான் இந்த ரேகை வைக்கிற மாடலே வந்தது. ஆதார் கார்டு வந்ததுல இருந்து தான் இது ஸ்டார்ட் பண்ணாங்க, சரிங்களா?
ம் ம் ம்
ஆதார் கார்டு வந்த உடனே வந்து இந்த மாடலை பயோமெட்ரிக் பயன்படுத்தின முதல் மாடல் தான் இந்த மிஷின் எல்லாம்.
ம் ம்
கடந்த 11 வருடங்களை இந்த மாடல் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம், சரிங்களா?
ம்
ஏன் மாத்திரம் அப்படின்னா, 2014ஆம் ஆண்டு இந்த மிஷின் வரும்போது இருந்த டெக்னாலஜி
ம் ம்
நார்மல் டெக்னாலஜில தான் இருந்தது. அன்னைக்கு கண்டுபிடிச்ச மிஷின்.
ம் ம்
ஆனா இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் டெக்னாலஜி உங்களுக்கே தெரியும். இப்போ என்ன பண்றாங்கன்னா, ஆதார் கார்டு வந்து பொது தளத்தில் இருக்கிறதுனாலயோ அல்லது யாருக்கிட்டையாவது சீட்டிங் பண்ணி அந்த ஆதார் கார்டோட ரேகையை காப்பி பண்ணிக்கிட்டு சவுத் இந்தியாவில் இருக்கிறவங்க குளோனிங் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா?
ம் ம் ம். அந்த கேள்விப்பட்டிருக்கேன் சார், கேள்விப்பட்டிருக்கேன்.
கையில ஒரு ஷீட் மாதிரி வெட்டி குளோனிங் பண்ணி அதை ரேகை வச்சு பணத்தை வித்ட்ரா பண்றதுக்கான மோசடியில ஈடுபடுறாங்க.
ம்
அந்த மாதிரி மோசடியில ஈடுபடுறதுக்கு இந்த மாதிரி மிஷின்ல அந்த மோசடி வந்து எளிமையா செய்ய முடியுதுங்கிறதுனால தான் இப்போ புது மாடல்ல அந்த ஸ்கேனர் மட்டும் மாத்திருக்காங்க.
ம் ம்
சரி, அதை தடுக்கிறது எப்படின்னு பார்க்கும்போது இப்போ வந்திருக்கிற L1 latest biometric என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்க ரேகை வச்ச உடனே உங்க கையில பிளட் சர்க்குலேஷன் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும் இல்லையா ஃபிங்கர்ல.
ம் ம்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
முதல்ல அதோட டெம்பரேச்சர் என்னன்னு பார்க்கும்.
ம் ம் ம்.
பிளட் சர்க்குலேஷன் இருந்துகிட்டு இருந்ததுன்னா இப்போ பாருங்க, இப்போ இறந்தவங்க வந்து கொஞ்ச நேரத்தில் உடம்பு சில்லுன்னு போயிடும்.
ஆ ஆ ஆ.
புரியுதுங்களா? ஏன்னா பிளட் சர்க்குலேட் ஆகலைன்னா உடம்பு சில்லுன்னு ஆகிடும். அதனால வந்து ரொம்ப கூலிங்காக இருக்குதுன்னா அது வந்து அக்செப்ட் பண்ணாது.
ம் ம் ம்.
மினிமம் 30 டிகிரி டெம்பரேச்சர் இருந்தால் தான் அவங்க உயிரோடு இருப்பதாக கருதும்.
Okay sir, okay.
அதற்கு பிறகுதான் அவங்களோட ஃபிங்கரை வந்து எடுத்துக்கும். இதனால தான் இந்த ஸ்கேனர் வந்து L1 ஸ்கேனர்னு பேர் வச்சு செக்யூரிட்டிக்காக தான், இந்த செக்யூரிட்டிக்காக தான்.
ம்
யாரும் யாருடைய இப்போ ஆதாரங்கிறது தனிநபர் ஒரு ஆதாரம்.
ம் ம் ம்.
அதை வந்து இன்னொருத்தர் இல்லீகலாக பயன்படுத்தி அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் வரைக்கும் இன்னைக்கு எல்லாமே ஆதாரில் தான் இணைஞ்சிருக்குது.
ம் ம் ம்.
அது இந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு இப்போ பாருங்க, இப்போ கூட ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் ஆகிட்டு இருக்குது ஆதாரில்.
ம்.
QR கோடு மட்டும்தான் வரும் இனிமே ஆதாரில் மேக்சிமம். இனிமேல் புதுசாக எடுக்கக்கூடிய வரக்கூடிய காலங்களில் புதுசாக எடுக்கக்கூடிய ஆதார் கார்டில் வெறும் QR கோடு மட்டும்தான் வரும்.
ம் ம். ம் ம்.
நீங்களே இப்போ பணம் எடுக்கணும்னா கூட அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி எடுக்கணும், அவ்வளோதான்.
ம் ம்.
அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணக்கூடிய அந்த சாஃப்ட்வேர் யார் ஆதார் கார்டு கையாளணுமோ அவங்ககிட்ட மட்டும்தான் இருக்கும்.
ம் ம் ம்.
அப்போ ஒரு தனிநபரால் அவங்களோட ஆதார் நம்பரையோ மற்றபடிக்கு அவங்களோட அந்த எதையுமே வந்து மிஸ்யூஸ் பண்ண முடியாது இல்லையா?
ஆ ஆமாம் சார்.
அதனால வந்து ஆதாரில் யாருமே மோசடி பண்ணாத அளவுக்கு செக்யூரிட்டி சிஸ்டத்தை வந்து மத்திய அரசாங்கம் டைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமா.
ம் ம் ம்.
அதுல ஒன்று தான் இந்த L1 device.
Okay sir. நம்ம இப்போ இது யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஷாப் ஓப்பனிங் பண்ணியிருந்தா தான் பண்ண முடியுமா சார்? அதுக்கு முன்னாடி பண்ணலாமா சார்?
ரைட், நல்ல கொஸ்டின். இதுக்கு ஷாப்பே இருக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது.
Okay sir.
வீட்டில இருந்தும் பண்ணலாம். ஒருத்தர் ஃப்ரெண்டோட கடையில போய் காலையில ஆனா உட்காந்து பண்ணிட்டு வர்றாரு, அப்படியும் பண்ணலாம்.
Okay sir. ம் ம்.
அது ஒன்றும் ஒரு பெரிய நீடு கிடையாது.
Okay sir.
Shop இருந்தா நமக்கு வந்து கொஞ்சம் கூடுதல் பலம். இப்போ எப்படின்னா, இப்போ நீங்க ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கீங்கன்னா ஆல்ரெடியே ஒரு 50 கஸ்டமர் வந்துகிட்டு இருப்பாங்க ரெகுலரா.
ம். ஆ ஓகே சார்.
அப்போ அந்த கஸ்டமர் வரும்போது எல்லாருக்கும் பணம் தேவை தானே.
ஆமாம் சார்.
இப்போ நீங்க இ சேவை மையமே தொடங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோ.
Okay sir.
ஒரு ரேஷன் கார்டு கரெக்ஷனுக்கு ஒருத்தர் வராருன்னா டெய்லியுமா வருவார் அவரு?
இல்லை இல்லை, அப்படி இல்லைங்க.
எப்போ கரெக்ஷன் தேவையோ அன்னைக்கு வருவார். ஆக வருஷத்துல ஒரு நாள் கணக்கு வச்சுக்கலாம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஒரு ஜெராக்ஸ் கடையே வைக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், ஜெராக்ஸ் எடுக்க டெய்லியுமே வரப்போறது கிடையாது,
எப்போ தேவையோ அப்போ தான் வருவாங்க.
அப்பதான் வருவாங்க. ஸோ இதெல்லாம் தேவை, நீடு எப்போ இருக்கோ அப்பதான் வருவாங்க.
ம்.
ஆனா பணம் வந்து அப்படி கிடையாது, டெய்லியும் தேவை.
ஆமாம் சார்.
சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ இவங்களுக்கு தேவை அவங்களுக்கு தேவைன்னா இல்லை. இப்போ நீலாம் 5வது படிக்கிற குழந்தைக்கே ஸ்காலர்ஷிப் போடுறாங்க அக்கௌண்ட்ல.
ஆமாம் சார்.
அப்படிங்கும்போது இன்னைக்கு எல்லாருக்குமே வயிற்றுல வந்து அவங்க அம்மாவோட வயிற்றுல பேபியா இருக்கும்போதே என்ன அது ஒரு தொகை தராங்களே, கர்ப்பிணி பெண்கள் தொகை கொடுப்பாங்க.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார்.
அங்க அக்கௌண்ட் ஆரம்பிச்சு இன்னைக்கு நம்ம ஓல்டு பென்ஷன் வரைக்குமே உங்க மக்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில அரசாங்கம் பணம் வாங்குறாங்க.
ஆமாம்.
இப்போ அந்த வகையில இருக்கும்போது எல்லாருக்கும் அக்கௌண்ட் இருக்கு. எல்லாருக்குமே இன்னைக்கு ஏறக்குறைய யாரும் ஆதார் இல்லைங்கிற அளவுக்கு எல்லாருமே ஆதார் பெற்றுக்கிட்டாங்க.
ம்.
அதனால இந்த சிஸ்டத்தை இப்படி நடைமுறைக்கு வரும்போது மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு தான் அவங்க வந்து இந்த லெவலில் கொண்டு வந்திருக்காங்க. அதனால நீடு வந்து எல்லாருக்கும் இருக்கு.
சரி சார். இப்போ புதுசாக நம்ம அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம்னா அதுக்குள்ள பாஸ்புக்கு அந்த டீட்டெயில்லாம் எப்படி சார்? அதெல்லாம் எப்படி சார்?
நீங்க இப்போ ஐடி எடுத்தீங்கன்னா உங்களுக்கான பாஸ்புக்கு, ஏடிஎம் கார்டெலாம் நாங்கள் வாங்கி கொடுப்போம்.
அது எப்படி சார்? உங்களை தான் எல்லாமே கான்டாக்ட் பண்ண, நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா எப்படி சார்?
ஆமாம் ஆமாம், நம்ம மூலமாக தான் நம்ம வாங்கி கொடுத்தாகணும்.
ஓகே
நாங்கள் தான் உங்களுக்கு ட்ரைனிங்கே கொடுப்போம்.
okay sir.
Training கொடுக்கறதுல ஆரம்பிச்சு எப்படி பணம் எடுக்கணும், எப்படி இதில் மாதம் 10,000 ரூபாய் ஏர்ன் பண்ணலாம், வரைக்கும் எப்படி ஏர்ன் பண்ணுறது
ம் ம் ம்.
அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். ஏன்னா 100% இதில் நஷ்டம் கிடையாது.
ஓகே.
லாபங்கிறது 10,000 ரூபாயில ஆரம்பிச்சு 1 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
இப்போ நீங்கள் கமிஷன் ஸ்லாப் வந்து வெறும் ₹1 ₹2 தானே சார் சொல்கிறீங்க. எப்படி சார் வந்து 10,000 1 lakh வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம்னு சொல்கிறீங்களா? அது எப்படி சார்?
Right, good question. இப்போ 1 லட்ச ரூபா உங்களுக்கு வருமானம் வேணுமா? வேணும்னா சொல்லுங்க, நான் சொல்றேன் எப்படி வரணும்.
ஆ ஆ சொல்லுங்கள் சார்.
ஓகே, 1 லட்ச ரூபா இப்போ நீங்க மாசம் இன்கம் வேணும்னு சொல்றீங்க. அப்படிங்கிறப்ப என்னன்னா, நம்ம ஃபினோல வந்து சிஎம்எஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, cash collection point.
ம் ம். Okay sir.
Cash collection பாயிண்ட்னா என்ன அப்படின்னா, L&T, Bajaj, Muthoot, Shriram, Asirvad, இன்னும் இந்த மாதிரி 184 வகையான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம். Okay sir.
L&T எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு micro finance company.
Okay sir.
அவங்க பார்த்தீங்கன்னா 4 வீலருக்கு லோன் கொடுப்பாங்க, அப்புறம் ஹவுஸுக்கு, குழுவுக்கு, இது மாதிரி எல்லா லோனும் கொடுப்பாங்க.
ம். Okay sir.
இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த லோனை வந்து 1ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதிக்குள்ள வசூல் பண்றதுக்கு ஆள் வச்சிருக்காங்க எல்லா கம்பெனிலையும்.
ம். Okay sir.
ஏன்னா அக்கௌண்ட்டை நம்பி இருந்தால் தான் நம்ம ஆளுங்க தெரியும்ல, இந்த அக்கௌண்ட்டை கொண்டு இந்த அக்கௌண்ட்ல பணம் வைக்க மாட்டாங்க இஎம்ஐ.
ஆ ஆ ஓகே சார்.
அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்என்டிலாம் பெரிய நிறுவனங்கிறதுனால ஆள் வச்சிருவாங்க.
ம் ம்.
உங்க ஏரியாலேயே ஒரு எல்என்டி ஆஃபீஸே இருக்கும், மெயின் ஆஃபீஸ் இருக்கும். அங்க அதுக்கு கீழே அந்த கலெக்ஷன் பாய்ஸ் ஒரு 10 பேர் பக்கமா வேலை செய்வாங்க எல்லா ஏரியாவுக்கும்.
Okay sir.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 10 கிராமத்தை கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
Okay sir.
அப்போ ஒரு கலெக்ஷன் பாய், இப்போ ராமசாமிங்கிற கலெக்ஷன் பாய்க்கு இந்த மாசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா
ம்.
20 லட்ச ரூபா கலெக்ஷன் அவரோட டார்கெட். யார் யார்கிட்ட கலெக்ஷன் பண்ணுங்கிற டேட்டாவோட அவரை கொடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
Okay sir.
அப்போ அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, ஒரே நாளையில 20 லட்சம் கலெக்ஷன் ஆகாது அவருக்கு.
Okay sir.
டெய்லியும் 2 லட்சம், 5 லட்சம், 3 லட்சம் இப்படி தான் கலெக்ஷன் ஆகும்.
ஓகே.
அப்போ அவர் ஈவினிங்காக கலெக்ஷன் பண்ணி முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு 7 மணி ஆகிடும்.
Okay sir.
இன்னைக்கு ஒரு ராமசாமி, குப்புசாமி 2 பேர் இருக்காங்க அவங்க உங்கள் ஏரியாவில் கலெக்ஷன் பாய்னா, அந்த 2 கலெக்ஷன் பாயும் ஆளுக்கு 5 லட்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஓகே.
7 மணி ஆயிடுச்சு, கட்டணும். 11 மணிக்குள்ள அவங்க கட்டணும்னா அவங்களுக்கு ஃபைன் வந்துடும், இன்சென்டிவ் எதுவும் கிடைக்காது.
ஓகே.
அப்போ 7 மணிக்கு மேலே பேங்கும் இருக்காது, ஏடிஎம்மும் இருக்காது.
ம்.
ஏடிஎம்ல அவங்க போய் டைரெக்டாக லோடு பண்ணுற ஆப்ஷன் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வந்து 24 hours bank, Fino bank,
ம். Okay sir.
உங்களுக்கு கால் பண்ணி சொல்லிடுவாங்க, அண்ணா அந்த மாதிரி ஒரு 10 lakhs இருக்கு பில்லிங் அடிக்கணும்னு சொல்லிடுவாங்க.
ம். ம் ம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு உங்கள் கையில் கொஞ்சம் கேஷ் இருக்கணும்னு சொல்கிறது. இப்போ உங்கள் கையில் வந்து ஒரு 10 லட்ச ரூபா அமௌண்ட் இருக்குன்னா, அந்த அமௌண்ட்டை போயிட்டு நீங்கள் ஸ்டேட் பேங்கு, கரூர் வைசியா எந்த பேங்க் பக்கத்தில் இருக்கோ அந்த பேங்க்கில் போய் ஃபினோ பேங்க் அக்கௌண்ட்டில் கட்டினீங்கன்னா
ம். Okay sir.
நம்ம வேலெட்டில் நேரடியாக லோட் ஆகிக்கும். வேலெட்டில், ஃபினோ வேலெட்டில் லோட் ஆகிக்கும் 10 லட்சம். சரிங்களா?
Okay sir.
இது 7 மணிக்கு வந்து குப்புசாமி 10 லட்சம் எடுத்துட்டு வருவாங்க.
Okay sir.
அந்த 10 லட்சத்தையும் வாங்கிக்கிட்டு
ம்.
நீங்கள் ஏற்கனவே லோடு பண்ணி வச்சிருக்கிற 10 லட்சத்தை அவங்களோட பேர் சொல்லுவாங்க, மொபைல் நம்பர் சொல்லுவாங்க, எம்ப்ளாயி கோடு சொல்லுவாங்க.
Okay sir.
அதில் போட்டிங்கன்னா ஆளுக்கு 5-5 லட்சமாக பில்லாக வெளியே வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் அந்த காசு வந்து நேராக எல்என்டிக்கு போயிட்டு ரிசீவ் ஆகிடும்.
Okay sir.
இதுக்கான கமிஷனாக நமக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு 150 ரூபாயிலிருந்து 350 ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
Okay sir.
சராசரியாக நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு 150 ரூபா வச்சுக்கிட்டீங்கனாலும் 10 லட்ச ரூபாய் அடிச்சு 1500 ரூபா பர் டேவுக்கு.
ம். Okay sir.
இதுதான் பேசிக்கு. நான் சொன்னது ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு பேசிக்காக சொல்லியிருக்கேன். நம்ம ரீட்டைலர் ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு 40 லட்சம் பில் அடிக்கிறாரு.
Okay sir.
உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா ஐடியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நாங்கள் ஒரு நாளைக்கு அவர்கிட்ட அனுப்பி பயிற்சி கொடுப்போம். நீங்கள் அவர் எப்படி
இதெல்லாம் ஃப்யூச்சர் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்யூச்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கலாம்ல சார்?
இல்லை நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன் நான் எப்படி சம்பாதிக்க முடியும்னு. அப்போது அவர் ஒரு நாளைக்கு 40 லட்சம் பில் அடிக்கிறாருன்னா மினிமம் 150 ரூபா கமிஷன் போட்டு பாருங்க.
ஆ.
ஒரு லட்சத்துக்கு எவ்வளோ வருது? 40 லட்சத்துக்கு 4000, 4 5 20, 6000 ரூபா வருதுங்களா?
Okay sir.
Per டேவுக்கு 6000, ஒரு 1000 ரூபா போயிடும்.
எவ்வளோ போகும்?
ஏன்னா அவர் பைக்கில் போகிறது வர்றது, அவர் கார் வச்சிருக்காரு, இதெல்லாம் செலவாகும்.
ஆ ஆ.
ஒரு 1000 ரூபா விட்டுருங்க, 5000 ரூபா பர் டேவுக்கு.
Okay sir.
20 நாளைக்கு நிற்காம வரும்.
Okay sir.
அதாவது கலெக்ஷன் குறையாம வரும் 20 நாளைக்கு.
ம் ம்.
அப்போது 10 நாளைக்கு என்னாச்சு? 50,000, 20 நாளைக்கு 1 லட்ச ரூபா ஆச்சா?
Okay sir.
மீதி இருக்கிற 10 நாளைக்கும் கம்மி கம்மியாக வரும். இப்போ இன்னைக்கு 10 லட்சம் வருதுன்னா ஒரு 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சத்துக்குள்ள வரும், அவ்வளோதான்.
Okay sir.
ஏன்னா மேக்சிமம் எல்லாம் 20ஆம் தேதிக்குள்ளே பேமெண்ட் பண்ணிடுவாங்க. 1 2 கட்டாதவங்க தான் அந்த மாதம் ஃபுல்லாக கட்டிட்டு இருப்பாங்க.
Okay sir.
So மாதம் ஃபுல்லுமே அந்த கலெக்ஷன் பைக்கு கலெக்ஷன் பண்ணுறது தான் வேலை.
ஓகே.
அதனால அவர் கலெக்ஷன் பண்ணிட்டு வந்து நம்மகிட்ட கட்டுவார். இதுதாங்க 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிற அந்த மெத்தடு. இதுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கையில் கேஷ் இருக்கணும்.
Okay sir. Okay.
ஓகேங்களா? இதோட பேசிக் என்னன்னு என்ன சார்?
எவ்வளோ சார் இருக்கணும்? கேஷ் இருக்கணும்னா எவ்வளோ சார் இருக்கணும்?
அதான் நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு தான் பில் அடிக்க முடியும், அவ்வளோக்கு தான் இன்கம் வரும்.
Okay sir.
Sir இப்போ கலெக்ஷன் பாய் வந்து கலெக்ஷன் பண்ணி அமௌண்ட் எடுத்துகிட்டு வருவாங்க.
ஓகே.
ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம லோட் பண்ணி வைக்கணும். அவங்க வந்து அவங்க காசை கொடுத்துட்டு வெயிட் பண்ண மாட்டாங்க, கொடுத்த உடனே பில்லு தரணும்.
ஓகே ஓகே, அது புரியுது சார். இப்போ நமக்கு வந்து வேலெட்டில் நம்ம வச்சிருக்கிறதோட செக்யூரிட்டி சார், இப்போ அவ்வளோ அமௌண்ட்டு போட்டிருக்கும் போது டக்குன்னு எதுவும் அதுக்கான செக்யூரிட்டி பர்பஸ் எதுவும் இருக்கா சார்? இப்போ அமௌண்ட்டு நம்ம அவ்வளோ
முதல்ல இருக்குது பேங்க் ஆர்பிஐக்கு கீழே தானே சார் இருக்குது.
என்னங்க சார்?
அதனால அது நீங்கள் அந்த இந்தியன் பேங்க் என்ன பாதுகாப்போ அதே தான் இந்த பேங்க்கும்.
Okay sir.
அதில் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. இப்போ ஏன் இந்தியன் பேங்க்ல கோடிக்கணக்கில் டெபாசிட் வச்சிருக்காங்களா இல்லைங்களா?
இல்லை தெரியாமல் தான் சார் கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை.
எப்படி? இல்லை இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா இப்போ பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குன்னா அதோட தொகை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 20 கோடி 30 கோடி ரொட்டேஷன் ஆகிறதெல்லாம் எங்கேருந்து ஆகுது? அந்த அக்கௌண்ட் வழியாக தான் நடக்குது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இப்போ அந்த அக்கௌண்ட் ஏதாவது ஒரு பேங்க்ல தானே இருக்குது.
ஆமாம் சார்.
அப்போ அதுக்கு யார் பாதுகாப்பு கொடுக்குறாருன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான்.
Okay sir.
ஏன்னா வங்கிகளை எல்லாத்தையுமே பராமரிக்கிறது ஆர்பிஐ தான்.
Okay sir.
RBI பராமரிக்கிறதுனால தான் இப்போ சமீபத்தில் பேடிஎம் பேமெண்ட் பேங்க் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓகே சார், அது புரியுது சார். அது வீடியோலையும் பார்த்தேன், நானும் நியூஸ்லேயும் பார்த்துருக்கேன்.
இது மாதிரி வந்து ஒரு சாதாரண அது சாதாரண பேமெண்ட் பேங்க்னு சொல்லிலாம் ஆர்பிஐ விடல.
நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் பேடிஎம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், தெரியும்.
சரியா கணக்கு காட்டலன்னா நீ வங்கி நடத்தணும்னா கிளம்புன்னு ஒரே வழியா.
Okay sir.
மக்களை எல்லாரையும் பணத்தை எடுத்துக்கிட்டு உடுப்பா, ஆளை உடுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு மாசம் டைம் கொடுத்து எல்லாரும் பணத்தை எடுத்துக்கிட்டாங்க. இப்போ ரிமூவ் ஆயிடுச்சு, பேங்க் கிடையாது அது.
சரிங்க சார். இப்போ ஃபினோவில் வந்து நம்ம அக்கௌண்ட் ட்ரான்சாக்ஷன் வேறு வேறு அக்கௌண்ட்லேருந்து நமக்கு ட்ரான்சாக்ஷன்லாம் லிமிட்டேஷன் எதுவும் இருக்கா சார்?
வேற அக்கௌண்ட்ல இருந்து நீங்க பண்றதா அவங்க உங்களுக்கு பண்றதா?
நமக்கு பண்ணுறதுக்கு சார்.
எதுக்காக உங்களுக்கு பண்றாங்க அவங்க?
இப்போ நம்ம வேறு அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணோம்னாக்கா நமக்கு அக்கௌண்ட்டில் போட்டால் தானே சார் போடலாம், அதுக்காக கேட்குறேன்.
இல்ல அதெல்லாம் எத்தனை கோடி வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்க வேற அக்கௌண்ட்டுக்கு பண்றதுன்னா நீங்க டெபாசிட் பண்றதெல்லாம் நான் தான் சொன்னேன்ல முன்னாடி சிஎம்எஸ்க்கு.
ஆ ஆ.
அது மாதிரி பக்கத்துல இருக்கிற எஸ்பிஐ ஏடிஎம், கரூர் வைசியா ஏடிஎம்ல போய் 5 லட்சத்துல இருந்து 5 கோடி வரைக்கும் லோடு பண்ணிக்கலாம். ஏதாவது
இப்போ நம்மளே நம்ம ஓனாக டெபாசிட் பண்ணி நம்ம வேறு ட்ரான்சாக்ஷன் பண்ணோம்னாக்கா எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாமா சார்?
அதெல்லாம் எவ்வளவு வேணாலும் பண்ணுங்க, அதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க.
Okay sir.
அதெல்லாம் உங்களுக்கு அன்லிமிட்டெட், எத்தனை கோடி வேணாலும் பண்ணாலும் லீகலா பண்ண போறீங்க, அதனால ஒன்றும் பயம் இல்லை.
ஓகே.
வேறு என்ன சார் டவுட்டு?
வேறு வேறு அவ்வளோதான் சார்.
சரிங்க சார், ஓகே. வாட்ஸ்அப்பில் வாங்க, நீங்கள் என்ன மிஷின் வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டு சொல்லுங்கள், வாங்கிக்கலாம்.
Okay sir.